ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது பவுன் ஒன்றுக்கு 440 ரூபாய் உயர்ந்துள்ளது. தங்கம் விலை கடந்த வாரம் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக குறைந்து வந்த தங்கம் விலையானது வாரத்தின் கடைசி நாளான இன்று தங்கம் விலை உயர்ந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஆபரண தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு 55 ரூபாய் உயர்ந்து 6705 ரூபாய்க்கும், பவுன் ஒன்றுக்கு 440 ரூபாய் உயர்ந்து 53,640 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இதே போல வெள்ளியோட விலை கிராம் ஒன்றுக்கு 60 காசுகள் உயர்ந்து 95 ரூபாய் 60 காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா கிலோவிற்கு 600 ரூபாய் உயர்ந்து 95,600 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.